Welcome to Thasmeera vlog. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஸ்பாஞ்சியான கேக் செய்ய போகிறோம். சாக்லேட் கேக், அதுவும் ஓவன் இல்லாமல் செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் என்னை மாதிரி ஃபாலோ பண்ணி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். நான் எலக்ட்ரிக்கல் பீட்டர் தான் பீட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட அது இல்லைனா நீங்கள் விஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். விஸ்கில் யூஸ் பண்ணால் என்னென்னா கொஞ்சம் டைம் அதிகமாக செலவாகும், அவ்வளோதான். நல்லா விஸ்க் அடித்து ஃபுல்லாக ஸ்பாஞ்சியாக வர வரையும் நல்லா முட்டையை பீட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினான இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா நான் பட்டர் சேர்த்துருக்கேன். அதனால தான் ரொம்பவே ஸ்பாஞ்சியாக இருந்துச்சு எனக்கு. இது மாதிரி நீங்களும் கண்டிப்பாக பட்டர் சேருங்க, அப்போ தான் கடையில் வாங்குற மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் வந்து ஒரு நான் அஞ்சாறு க்யூப் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இதையும் ஃபுல்லாக இப்போ பீட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுகர் வந்து நான் முக்கால் கப் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ரெண்டு தகுதியாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு டைமாக சேர்த்து பீட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா சுகர் கரைஞ்சக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் மைதா மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு வேணும்னா நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு கொக்கோ பவுடர் எடுத்துருக்கேன். அடுத்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை நல்லா பீட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பால் எடுத்திருக்கேன் நான் ஒரு கப்பு. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கேக்கோட பேட்டர் பக்குவத்துக்கு நம்ம தோசை மாவு பக்குவம் இருக்கு இல்லையா, அந்தளவுக்கு வர அளவுக்கு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பீட் பண்ணி இப்போ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பீட் பண்ணி பார்த்திங்கன்னா கேக் பேட்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தோசை மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நான் கேக் டின்னில் பார்த்திங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் பட்டர் இல்லை மைதா மாவு இது மாதிரி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கேக் பேட்டரை இப்போ இதில் ஊற்றி பபுள்ஸ்லாம் இல்லாமல் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா குக்கரை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். வெறும் குக்கர் தான், நான் இதில் மணல் உப்பு அது மாதிரிலாம் எதுவுமே சேர்க்கல. வெறும் குக்கரில் இந்த மாதிரி வளையம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதை வச்சு நான் ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்து நம்ம உள்ளே வச்சிடலாம். குக்கரில் பார்த்திங்கன்னா வெயிட் போடாமல் கேஸ் கட் அப்படி இருக்கட்டும், வெயிட் மட்டும் போடாமல் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சா போதும். ரொம்பவே டேஸ்ட்டான சூப்பரான ஸ்பாஞ்சி கேக் ரெடி ஆயிரும். எந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள் நீங்களே. இந்த மாதிரி ஒரு கத்தியில் ஒரு ஸ்பூன் வச்சு குத்தி பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது அப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆற விட்ருங்க. அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் ஈஸியாக ஒட்டாமல் வரும். ஆறுறதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஒட்டிக்கும். இந்த மாதிரி லைட்டாக டேப் பண்ணாலே போதும், உங்களுக்கு அழகாக கேக் கீழே வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மேலே இந்த மேலே இருக்கிறதெல்லாம் நான் எடுத்துகிட்டு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வீடியோ கேட்ச் பண்ண மறந்துட்டேன். கேக்கு கொஞ்சமாக ஐசிங் பண்ணிட்டு அடுத்து ஹர்சி சிரப்பும் ஜெம்ஸும் க்ரஷ் பண்ணி அதை தூவிருக்கேன், அவ்வளோதான். என்னோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் பார்க்குறீங்கன்னா வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.